போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
இந்த வெயில் என்ன இவ்வளோ அதிகமா காயுது, தாங்க முடியலையே இந்த வெயில். ஒரு மழை வந்தா கூட நல்லா இருக்கும், மழையும் வர மாட்டுது, ஒன்றும் வர மாட்டுது. இந்த வயசான காலத்துல இந்த வெயிலோட தாக்கம் என்ன ரொம்ப பாதிக்குது. உள்ளார கூட உட்கார முடியல, வெளியே வந்தாலும் இப்படி காயுது.
அப்பா என்னப்பா தனியா பேசிட்டு இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லடா ரங்கநாதா, இந்த வெயில் எப்பதான்டா குறையும்? ஆ மழை பெய்ய மாட்டுது, வானம் மட்டும் மூடுது சாயந்தரத்துல, ஆனா மழை மட்டும் பெய்ய மாட்டுதுடா. நியூஸ்ல ஏதாவது சொன்னாங்கடாடா, மழை எப்படா பெய்யும்?
அப்பா மழை பெய்யும் பெய்யும் தான் சொல்றானே தவிர மழையே பெய்ய மாட்டேதுப்பா. நியூஸ்ல சொல்றானே தவிர மழை எங்க பெய்யுது? நான் மத்த மாவட்டத்தெல்லாம் செம மழை பெய்யுதுப்பா, நம்ம இந்த ஏரியாவுக்கு தான் மழையே பெய்ய மாட்டுது. என்னன்னே தெரியல. நானும் மழை பெய்ய மழை பெய்யும் பாக்குறேன். இப்போ கொல்லியில இருந்தா வரேன், அங்க ஒரே தாங்க விட வெயில நிக்க முடியல. நானே ஓடி ஓடி மரத்துக்குள்ள நிக்கிறேன். அப்புறம் என்ன பண்றது, வேலை முடிச்சான்னு சொல்லிட்டு எப்பயோ பதினோரு மணிக்கே முடிச்சிருப்போம்பா. மணி யார வேற ஒன்றரை மணி ஆகி போச்சு பாரு. இவ்வளவு நேரம் செய்ய வேண்டியதா போச்சு அந்த வேலையை முடிக்கிறதுக்கு. வெயில் தாங்க முடியல, என்ன பண்றது? போய் நின்று நின்று அப்ப தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு செய்யறேன்ப்பா. ஒரு வழியா வேலையை முடிச்சிட்டு வந்துட்டேன் நானு. வேற எப்படி வேர்த்து ஊத்துது பாருப்பா. தண்ணி தாங்க மாட்டேங்குது. அங்க இருந்து நடந்து வரதுக்குள்ள தண்ணி தாங்க எடுக்குது.
சரி ரங்கநாதா, அப்படியே உட்கார கொஞ்ச நேரம் வெயில்ல நடந்து வந்த உட்காருப்பா.
அடியே காமாட்சி, குடிக்க தண்ணி சொம்புல கொண்டு வாடியே.
ஆ சரிங்க, இதோ தண்ணி கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
சரி ரங்கநாதா, நம்ம சூர்யா அந்த பொண்ணை கூட்டிட்டு போனானே பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு, இன்னும் வரவே இல்லடா. ஒரு போன் அடிச்சு எங்கன்னு வரான்னு கேளாண்டா. எப்பயோ போனான்னு ஆளே காணோம் ரங்கநாதா.
என்னப்பா என்னப்பா சொல்ற? இன்னும் வரலையாவா? எப்பயா போனானே அவன்? இப்ப பதினோரு மணி பஸ்ஸுக்கு என்ன ஏத்தி விட போறான்னு சொல்லிட்டு போனா இந்நேரம் வந்துருக்கேன் வீட்டுக்கு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேல அது இன்னுமா வரல? என்ன தெரியல. போன் நான் எடுத்துட்டு போலப்பா குளிக்க, வீட்டு உள்ளதான் இருக்குது. இரு இரு வர காமாட்சி போன் எடுத்துட்டு வர சொல்றான் அப்படியே. அடியே காமாட்சி, தண்ணி கொண்டு வரும்போது என்னோட செல்போனையும் கொண்டு வாடி.
ஆ சரிங்க, உங்க செல்போனையும் கொண்டு வரேன்.
இருப்பா இருப்பா, அதான் என் பொண்டாட்டி எடுத்துன்னு வருவா செல்போனு. ஆனா போன் போட்டு கேட்கறேன். இருப்பா இருப்பா.
என்னங்க இந்தாங்க தண்ணி கேட்டீங்களே, இந்தாங்க.
ஏன்டி காமாட்சி, உன்கிட்ட என்னோட செல்போன் தானே எடுத்துட்டு வரேன் நான் சொன்னேன். எடுத்து வரேன்னு சொல்லிட்டு வெறும் வச்சுட்டு வந்துக்கிறேன். எங்க என் செல்போனு?
ஏங்க நீங்க உங்க செல்போன் எங்கதான் வச்சிருக்கீங்க? தேடி தேடி பார்த்தா காணோம். நீங்க எப்பயும் வைக்கிற இடத்துல தேடுறோம் காணாம. எங்கங்க வச்சிருக்கீங்க நீங்க? அதனால சரி தண்ணி மட்டும் கொண்டு வந்துட்டு உங்ககிட்ட கேட்டுன்னு போய் எடுத்துன்னு வரலான்னு வந்துட்டேன். எங்க வச்சிருக்கீங்க?
ஆட போடி கூர் கேட்டவள, அங்க தாண்டி வச்சுக்கிறேன். உனக்கு கண்ணு தெரியல உனக்கு? அந்த டிவி பக்கத்துல தான் வச்சிருக்கேன் நானு. அங்கதான் சார்ஜர் போட்டு வச்சிருக்கேன். உனக்கு அது கூட தெரியல வந்து எங்க இருக்குன்னு கேக்குற போடி.
இங்க சார்ஜர் போட்டிருக்கீங்களா? எங்க சார்ஜர் போட்டிருக்க சொல்லி நான் அந்த தேடி இருப்பேன்ல. நான் சோபா பக்கத்துல தேடிட்டு கிடக்குறேன் நானு. எங்க இங்க தானே வைப்பாரு, இங்க தானே வைப்பாருன்னு. ஆ இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன் நானு. சரி, எதுக்குங்க உங்க போனு?
ஏன்டி காமாட்சி, அப்பதான் எங்க அப்பா சொன்னாரு சூர்யா இன்னும் வீட்டுக்கு வரலையாமே, எப்ப போனா அவன்? பூமாரி பஸ் ஸ்டாண்ட்ல போய் விட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வீட்டுக்கே வரலன்றாரு எங்க அப்பா. எங்க போனா? நீ போன் அடிச்சு கேட்டீங்க?
ஆ இல்ல நான் ஃபோன் அடிச்சு கேட்காமல இருப்பேன். ஃபோன் பண்ண நானு ஒரு பதினொ பதினொன்றையா பன்னெண்டு மணி இருக்குங்க. அப்ப ஃபோன் அடிச்சு என்னடா நீ வீட்டுக்கு வரல, எங்கடா இருக்குன்னு கேட்டேன். நான் வந்து சொல்றேன் நானு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன் சொன்னாங்க அவன். சரி வந்தே சொல்லிட்டான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் நானு.
சரி ஆ வரேன்னு சொல்லிட்டானா? சரி சரி, என்ன ஏதோ பயப்பட வேண்டியதா இருக்குது, என்ன பண்றது? இந்த காலத்துல பைக் எடுத்து போனா பயப்பட வேண்டியதா இருக்குது, எங்க என்ன ஆகுமோன்னு. அதனால தான் கேட்டேன் நானு. சரி சரி நீ போ.
சரிங்க, கை கழுவிட்டு வரீங்களா? உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாங்க.
ஆ சரி காமாட்சி, வர வர. என்ன சாப்பாடு செஞ்சுக்கிற? எங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தியா?
என்ன செஞ்சிருக்கிற இந்த வெயிலுக்கு? தயிர் தாளிச்சு வச்சுக்கிறேன், உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேங்க தொட்டுக்க. ஆ அதான் உங்க அப்பா உங்க அப்பா இன்னும் சாப்பிடல, சாப்பிடுங்க வாங்கன்னு கூப்பிட்டேன். இல்லை இருமா, சூர்யா ஒன்றும் காணோம், நான் வரட்டேன், அப்புறம் என் பையன் ரங்கநாதன் வரட்டும், நான் ஒன்றா சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்ட்டாரு. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன்.
ஆ சரி சரி இரு இரு, வரேன் நான். வெயில் அசதியா வந்தது ஒரு மாதிரி இதா இருக்குது, நான் உட்காந்துட்டு உள்ள வரேன்.
என்னங்க நம்ம சூர்யாவோட வண்டி சத்தம் கேட்கற மாதிரி இருக்குது, சூர்யாவா வரேன்?
ஆமா காமாட்சி, ஆமா ஆமா, சூர்யா தான் வரேன் வரேன். என்னப்பா அம்மா என்ன தாத்தா எல்லாரும் வெளியே உட்காந்துருக்கீங்க? வெயில் இப்படி காயுது, என்ன நிலா காயிற மாதிரி உட்காந்துருக்கீங்க எல்லாரும்? உள்ள போய் உட்காரலையா?
ஏலே சூர்யா, ஏன்டா இவ்வளவு நேரம் நீ காணாம் சொல்லிட்டு தாண்டா நான் வெளியே உட்காந்துட்டு கிடக்குறேன். நீ எப்ப வருவ எப்ப வருவன்னு.
என்ன தாத்தா நான் என்ன வந்துட போறேன், காணாம போயிட போறேன், எனக்காக வெளியே உட்காந்து சொல்ற தாத்தா. என்ன தாத்தா நீ போ தாத்தா, உள்ளார போய் உட்காராம வெளியே உட்காந்து கிடக்குறேன் எனக்காகன்ற பாரு. நான் எங்க போனா வந்துட போறேன், எனக்காக உட்காந்து வந்த?
ஆமா சூர்யா, தாத்தாவுக்கு உன் மேல ரொம்ப பாசம். வேற எங்க என்ன ஆனாலும் ஏதானாலும் எப்ப வருவான்னு ஒரு தவிப்பு தான். இந்த மாதிரி தாத்தா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளவு பாசமா உனக்காக உட்காந்துருந்தன்றாரு. நீ என்னன்னா இந்த மாதிரி ஏன் எனக்காக உட்காந்துருந்தன்ற? அட போடா சூர்யா நீ.
ஐயோ பாசமான தாத்தாவா? சரி தாத்தா சரி தாத்தா, எனக்காக உட்காந்துருந்தியா, ரொம்ப நன்றி தாத்தா.
சரி சூர்யா, ஏன்டா இவ்வளவு நேரம் ஆச்சு? இந்த போன்ல கேட்டா வந்து சொல்றேன்னு இப்ப சொல்லு. உங்க அப்பா கேக்குறாரு பாரு, என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு ஏன் வரலன்னு என்கிட்ட இப்பதான் கேட்டாரு. நான் தான் சொன்னேன் போன் பேசுனங்க அவன் வந்து சொல்றேன்னான்ட்டு இப்பதான் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்க, நீ வந்து இப்பதான் வர கரெக்டா.
அம்மா இங்க இருந்து நாங்க ஒரு பத்தரை இருக்குமா, பத்தரை மணிக்கு கிளம்பணுமா, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பேசிட்டே இருந்தோம். பஸ் வரதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருந்தோம். அவன் திடீர்னு பார்த்தா அந்த பூ மாதிரி மயக்க அடிச்சு விழுந்துட்டா. எனக்கு ஒண்ணும் புரியல. அப்புறம் என்ன பண்றது, ஆட்டோல போய் ஏத்திக்கினேன் ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா. அப்புறம்
ஏய் சூர்யா, பூமாரிக்கு என்னடா ஆச்சு? மயக்கப்பட்டு விழுந்துட்டாளா? ஐயோ நல்லா தானே இருந்தா, என்ன உனக்கு? டாக்டர் அப்புறம் என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல. டாக்டர் பார்த்தாரு, ஏதோ காலையில சாப்பிடலையா அந்த பொண்ணு, அதனால மயக்கம் வந்துருச்சான். அதான் சொன்னாரு, ஏமா சாப்பிடலையா அப்படின்னு கேட்டாரு டாக்டர். இல்ல இல்ல நான் பஸ் கிளம்புற அவசரத்துல சாப்பிடல அப்படின்னாங்க பூமாரி.
சாப்பிடலையா? நான் கூட என்னமே ஏதோ பயந்துட்டேன்டா. ஏடா அந்த பொண்ணு சாப்பிட்டா தானே நீ என்கிட்ட சொன்ன நீ, அதனால தான் நானும் அவளை சாப்பிட சொல்ல. ஆ நானும் கேட்டேன், என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டேன். ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னா. நானும் சரி சாப்பிட்டேன்றாலே நம்பிட்டேன். நானும் சாப்பிடலையா அந்த பொண்ணு? ஏன் தான் அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுதே தெரியல. ஆ
நானும் பூமாரி சாப்பிட்டு தான் நினைச்சேன். அப்புறம் தான் கேட்டேன், ஏன் பூமாரி என்கிட்ட சாப்பிட்டுன்னு போய் சொன்னேன், சாப்பிடலன்றா டாக்டர்ன்ற. ஆமாமா அப்படின்னு அதுக்கப்புறம் உண்மையை சொல்லுது அந்த பொண்ணு பூமாரி. என்ன பண்றது, அப்புறம் அந்த பதினோரு மணி பஸ்ஸும் போயிடுச்சா. அப்புறம் இட்டுன்னு போனேன், பஸ்ல போறேன்னாங்க. ஒரு மாதிரி மயக்க சாப்பிட்ட சாப்பிட வச்சோம் ஹோட்டல்ல. திரும்ப ஒரு மாதிரி கேரா இருந்தாங்க. என்னடா இது பண்றது, பஸ்ல ஏற்றி விட்டா தனியா எங்க போவாங்க, ஏதாவது ஆயிடுமோ நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்றது, என்னோட வண்டியில அவங்க ஊருக்கு இட்டுன்னு போய் விட்டு வரமா நானு.
ஏய் சூர்யா, அவங்க வீட்டுக்கிட்ட எடுத்துன்னு போய் விட்ட நீ, அவங்க வீட்டுல ஏதோ திட்டுவாங்க போவாங்கன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. அவங்க வீட்டுல எதுவும் கேட்கலையா? உன்னை ஏதோ சொன்னாங்களா உன்கிட்ட?
நான் எங்கம்மா அந்த பொண்ணு வீட்டுக்கிட்ட போனேன். நான் வந்து போயிட்டே இருக்கும்போது அவங்க வீடு ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, இல்ல இல்ல இங்கே நிறுத்துங்க, இதுக்கப்புறம் போகலாம், அங்க போனா எங்க வீட்டுல எல்லாரும் பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க, இந்த மாதிரி வண்டியில வந்தது பார்த்தா, அதனால இங்கே என்ன விட்டுருங்க அப்படின்னு அந்த பொண்ணு. அப்புறம் என்ன பண்றது, அங்கேயே விட்டுட்டு பேசிட்டே இருந்தான். அப்புறம் பார்த்தா திடீர்னு அவங்க அம்மா அவங்க அக்கா வந்துட்டாங்க. என்னடா சொல்ற, அவங்க அம்மா அவங்க அக்கா வந்துட்டாங்களா? அப்புறம் அவங்க ஏதாவது சொன்னாங்களா? அப்புறம் என்ன பண்றது, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல அவங்க வீட்டுல. அந்த பொண்ணை பிடிச்சி கண்ணா பண்ணா திட்டிங்க வந்தாங்க. என்ன நீ இப்ப வர போற வர, இவங்க வண்டியில வந்தியா, அவன் பஸ்ல வர மாட்டியா போக மாட்டியா, அது இதுன்னு பிடிச்சி கட்டிங்க திட்டிங்க வந்தாங்க அந்த பொண்ணை. நானும் எவ்வளவு எடுத்து சொன்னா அவங்க வந்து என்னையும் அப்புறம் ஏன்பா நீ எதுவும் பேசாதப்பா அப்படின்னு ஏன் வாங்கி அடைச்சு நீ போப்பா அப்படின்ட்டாங்க. நான் என்ன பண்றது, அப்புறம் கிளம்பி வந்துட்டேன்.
ஆட இவ்வளோ நடந்து போச்சா? பாவம் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானே, நல்லா தான் பேசுது போகுது வருது. ஏன் அவங்க வீட்டுல இந்த மாதிரி பேசுறாங்கன்னே தெரியலையே. அந்த பொண்ணு மேல அவங்க வீட்டுல நம்பிக்கை இல்லையா? இல்ல அவங்க வீ வீட்டுல இந்த மாதிரி ஆளுங்களே அந்த மாதிரி தானா தெரியலையே.
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. நான் கூட அவங்க வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தா அவங்க திட்டம் போது தான் தெரியுது, ஓ ரொம்ப பூ மாதிரி இந்த மாதிரி தான் பத்திரமா வச்சிருக்காங்க போல வீட்டுல, எங்கேயும் வெளியே அனுப்பாம. அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது.
சரி விடுடா, ஏதோ பத்திரமா அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாலே அதே போதும் விடு. சரி உள்ள வா சூர்யா, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், நான் உள்ள போறேன், நீ வா.
காமாச்சி இந்த சொம்பி உள்ளார எடுத்துட்டு போ காமாச்சி.
ஏக்கா இங்க வாக்கா, யாரும் சீக்கிரம் பாக்கிறதுக்குள்ள வந்து வாங்கிட்டு போக்கா, வாக்கா. கலா, நான் உன்கிட்ட இருபதாயிரம் கேட்டிருந்தேன், எவ்வளவு தர நீ? அக்கா என்கிட்ட இருக்கிறதே பத்தாயிரம் தான், அதான் உன்கிட்ட வட்டி கொடுக்க போறேன் நானு. ஆனா எனக்கு கரெக்டா வட்டி கொடுத்தணும்னா மாசம் மாசம் வந்து நானூறு ரூபாய் ஓகேவா? நீ வந்து மூணு மாசத்துல என்கிட்ட திருப்பி கொடுத்தணும் இதை, இந்த காசு. ஏன்னா இது என் வீட்டுக்காரர் எப்பயோ கொடுத்தாரு, இதை வச்சிருக்க சொல்லி. ஆ சரின்ட்டு நானும் சும்மா தானே இருக்க சொல்லிட்டு தான் உனக்கு வட்டிக்கு கொடுக்குறேன். எனக்கு கேட்டிருந்தேன் சொல்லிட்டு என்ன மாசம் மாசம் நானூறு ரூபாய் கொடுத்துருண்ணே. என்னடி கலா, மாசம் மாசம் நானூறு ரூபாயா? முந்நூறு ரூபாய் தான் எல்லாருமே கொடுக்குறாங்க வட்டி. நீ என்ன கலா அதிகமா சொல்ற? பழக்கமான எனக்கே இந்த மாதிரி பண்றியே, என்ன கலா நீ? ஏதோ கஷ்டத்துக்கு தானே உன்கிட்ட வந்து நான் வட்டி காசு வாங்குறேன், அதுக்கு நானூறு ரூபா சொல்றேன், முந்நூறு ரூபாய் போடுக்கலாம். சரி சரி, நானூறு ரூபாய் வேணா முந்நூறு ரூபாய் வேணா முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடு. என்ன மாசம் மாசம் மூணு மாசம் தான், மூணு மாசத்துக்குள்ள நீ என்ன முடிச்சிடணும் இந்த கணக்கை என்கிட்ட திரும்ப நீ கொடுத்துடணும்னா. என்ன கலா என்கிட்ட காசு கொடுப்போம் அந்த பக்கம் திரும்பி நின்னு பாத்துன்னு இருக்க? அது ஒண்ணு இல்லக்கா, வீட்டுல யாரும் இந்த மாதிரி காசு கொடுக்கறத பாத்துக்கூடாதுன்னு தான் பாத்துன்னு இருக்கேன் நானு. எல்லாரும் இப்பதான் பறிச்சோம், பறிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லாரும் சாப்பிடறாங்க சொல்லிட்டு தெரியாம நான் வந்தேன் நானு. இந்த சீக்கிரம் வாங்கிட்டு போயிட்டுனே. என்ன இது கலா என்னமோ கையில காசு வச்சிருக்கிறா, அவன் வந்து வேற நிக்கிறான். என்ன நடக்குது உங்களுக்குள்ள? கிட்ட போய் பாப்போம். சரி குடுக்கலாம், சீக்கிரம். நானும் வீட்டுல எனக்கு வேலை கிடக்குது, சீக்கிரம் குடு. உனக்கு மாசம் மாசம் முன்னூத்தி ஐம்பது ரூபா வட்டியோட மூணு மாசத்துல நீ கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் திரும்பி அடைச்சிடறேன் கலா, குடு. என்னது கலா வட்டிக்கு காசு கொடுக்குறாளா? அடிப்பாவி, வீட்டு உள்ளார காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லிட்டு வட்டிக்கு காசு விட்டு சம்பாதிக்கிறாளா இவ? இந்த மாதிரிதான் ஊர்லயும் வட்டி காசு கொடுத்து சம்பாரிச்சுன்னு உக்காந்து இருக்கா போல. என் பொண்ணுங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுத்து அனுப்புறத இவ வாங்கி ரோம வாங்கி வச்சுக்கின்னு வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாளா? ஆனா கேட்டா பாரு, ஒண்ணுமே இல்லாத மாதிரியே நடிப்பான். சரியான திருட்டு புத்திக்காரியா இருப்பா போல. ம் இது எப்படியாவது அவன் புருஷன்கிட்ட சொல்லணுமே. சரி இந்தா புடி, நானும் யாரும் பாக்கிறதுக்குள்ள உள்ளார போய் வந்தா. அப்புறம் கலா, என் பக்கத்து வீட்டுல ஒருத்தி இருக்கிறா, அவளும் இந்த மாதிரி வட்டிக்கு காசு வேணுமா, அவளுக்கு ஒரு பத்தாயிரம் தேவைப்படுதா, இருந்தா குடுக்குறியா கலா? ஏக்கா இதுவே என்னோட புருஷன் கொடுத்த காசு நான் ஏதோ வச்சுன்னு வாங்கிட்டு கொடுக்குறேன் நானு. அவரே கேட்டா என்ன பதில் சொல்றேன்னு தெரியாம நானே இருக்கிறேன், நீ வேற அவளுக்கு வேற கேக்குறியா? சரி சரி நான் பாக்குறேன் நானு. என் புருஷன் இந்த மாசம் ஏதாவது காசு தருவாரு, நான் என்கிட்ட இருக்கிறத போட்டு தரேன் நானு. அவன் நல்லா இதே முன்ன மாதிரியே வட்டி தருவாளா கரெக்டா? நம்பிக்கையான ஆளா மட்டும் சொல்லி என்கிட்ட. என்ன நான் பாப்பா வீட்டுக்கு வந்து வந்து கேட்டுன்னு இருக்க வட்டிக்கலாம். ஏன்னா யாருக்கும் வீட்டுக்கு தெரியாம தான் நான் கொடுக்குறேன் நானு. நான் பாப்பா வீட்டுக்கு வர மாதிரி வச்சுக்கூடாது, உன்னை நம்பி தான் நான் கொடுப்பேன் நானு. அது இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், அப்புறமா வா.
என்ன கலா நீ வட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் என்ன எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதான். காசு வச்சு நான் இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா தானே கேக்குறேன் எல்லாரும். நான் நிறைய ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா கேக்குறேன். உன்கிட்ட இருக்கும் கலா காசு. வெளியூர்ல இருந்து இங்க இவ்வளவு நாளே உன் புருஷன் சம்பாரிச்சிருப்பாரு, இங்க இருந்து யார பணம் உங்களுக்கு வரும்? காசு இல்லைன்னு சொல்றேன் கலா, என்ன கலா நீ? டேய் அக்கா, என்ன நீ என்கிட்ட காசு இருக்கு காசு இருக்குன்னு ஏன் போட்டு உட்காந்து இருக்க? சும்மா இருக்க மாட்டேன். என்கிட்ட காசு இருக்கா இல்லையா எனக்கு தான் தெரியும். நீ மாதிரி இது பண்ணி பேசின்னு இருக்கிற. நீ நீ மழை ஒழுங்கா வட்டி கொடு. நீ நீ ஒரு மாசம் எப்படி கொடுக்குறேன்னு பாத்துக்கிட்டா நான் வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன் நானு. ம் உடனே நம்ப முடியாது போல. இப்ப காசு இருக்கு காசு இருக்குன்ற காசு நான் சும்மா வருது. நீ என்ன பண்ற, மாசம் ஒன்னாம் தேதி ஆனா கரெக்டா வந்துடணும். இந்த மாதிரி மதிய டைம்ல வா, அப்பதான் யாரும் வெளியே இருக்க மாட்டாங்க. இந்த டைமுக்கு வந்து என்கிட்ட வட்டி கொடுத்தணும். சரிக்கா, சரி சரி, நான் கரெக்டா கொடுத்துருவேன் நானு. சரி நான் போயிட்டு வரவா? இவளை பத்தி அவளை கூட தெரிஞ்சிருக்குது இந்த கலா எப்படின்னு. அதான் அப்ப எந்த அளவுக்கு காசு வச்சிருந்தா அவ சொல்லுவா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். புருஷங்காசாமே புருஷங்காசு அவர்கிட்ட சொல்லிட்டா போச்சு. சரி போயிட்டு வாக்கா. இவ வேற எப்படின்னு தெரியலையே, கரெக்டா வட்டி கொடுத்துருவாளா இல்ல நாம தான் ஏமாந்து போயிடுவோமான்னு தெரியலையே. அங்க ஊர்ல இருந்தா அங்க எல்லாரும் டீசென்டான ஆளுங்க, கரெக்டா வட்டி முதலமா கரெக்டா வந்து கொடுத்துருவாங்க. எத்தனையோ பேருக்கு பேர் கொடுத்துருக்கோம் நம்ம. ஒரு பத்து பேருக்கு கொடுப்போம் நம்ம. மாசம் மாசம் வட்டி வரும் நமக்கு. எல்லாம் ஜாலியா இருந்தோம். இப்ப என்ன பண்றது, இங்க வந்து யார் நம்பிக்கையான ஆளு என்னன்னே ஒண்ணும் தெரிய மாட்டேது. யாரை நம்பி தான் காசு கொடுக்குறதுனே தெரியல. சரி சரி, முத முத ஆரம்பிச்சிருக்கிறோம், பாப்போம் எப்படி போகுதுன்னு. மேற்கொண்டு நல்லா போச்சுன்னா எல்லாருக்கும் காசு கொடுப்போம். ஏற்கனவே வட்டி விட்டு காசு கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேல வட்டி விட்டு காசு சம்பாரிச்சு பக்கத்துல ஒரு வீடு கட்டி தனியா போயிட வேண்டியதான். இந்த ராட்சசி கா திவ்யா கிட்டயா அந்த ஒண்ணு இருக்குது, அது அம்மா ஒண்ணு, அதுக்கிட்ட நம்மளால காலம் தள்ள முடியாதாப்பா. குண்டி யானை ஒண்ணு, அதுகிட்ட இருந்து எப்படியா தனியா போய் உட்காரணும். என்னது, நான் குண்டி யானையா? என் பொண்ணு ராட்சசியா? அடி பாவி, அப்படியே வந்தேன்னு வச்சுக்க உன்னை என்ன பண்றதே எனக்கே தெரியல. சரி சரி, உன்னை எப்படி பாக்கணுமோ நான் பாத்துக்கிறேன் நானு. சரி, யாரும் பாக்குறதுக்குள்ள நாம வீட்டு உள்ளார போயிடுவோம், அப்படியே தெரியாத மாதிரி மேனேஜ் பண்ணி போயிடுவோம். ஐயோ கலா வராளே, எங்க போய் மறையுது? சரி சரி, வீட்டு உள்ளாரே ஓடிடுவோம். ஆடாடா, என்ன இது குண்டியான உருண்டு உருண்டு ஓடுதே? இவ்வளவு பேசுறத கேட்டிருக்குமா நான் தெரியலையே. கேட்டிருந்தாலும் கேட்டிருக்கேன். இது சரியான திருட்டு யானை இது. நாம திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தோம், யாருமே இல்லையே. இந்த குட்டி யானை மட்டும் எப்ப வந்ததுனே தெரியலையே. ஐயோ என்ன பண்றது, இந்த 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 இவ தான் பண்ண வேலை தான். சீக்கிரமா போடினா திரும்ப திரும்ப நின்னு பேசிட்டு உட்காந்துக்கிறான். இவனால இந்த குட்டி யானை வந்து பார்த்துட்டு போகுது. சரி சரி, சமாளிச்சுப்போம்.